Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய savings பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் சேவிங்ஸே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு பெரிய ட்ராபேக்காக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன, அதை நம்ம எப்படியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா, ஹோட்டலில் சாப்பிட்றது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் தானே ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போவோம். இப்போ ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா, ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு நாள் ஹோட்டல் போனோம் அப்படின்னா டூ தௌசண்ட் ஆயிரும். கண்டிப்பாக டூ தௌசண்ட் ஆயிரும். அதுக்கு கம்மியாக சாப்பிட முடியாது. ஸோ டூ தௌசண்ட் ஆயிரும். இப்போ வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னு வச்சா கூட மாதத்துக்கு நாலு நாள் வருது. அப்போது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்னா மாதத்தில் நாலு நாளைக்கு நமக்கு எவ்வளோ ரூபாய்? எட்டாயிரம் ரூபாய் ஹோட்டல் சாப்பாட்டுக்கு மட்டுமே போகுது. ஸோ இதை இதை நம்ம வந்து பெருசாக நம்ம எடுத்துக்க மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள் தானே சாப்பிட்றோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது மாத கணக்கில் பார்க்கும்போது நிறைய அமௌண்ட் நம்ம வந்து அவுட் சைட் ஃபுட்டுக்காக நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். வீக்லி ஒன்ஸ் போகிறத ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் போகலாம், இல்லை மந்த்லி ஒன்ஸ் போகலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறைய மணி வந்து சேவ் ஆகும். இன்னொன்று நமக்கு அது ஹெல்த்துக்கும் கூட ரொம்ப நல்லது. நான் ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் இருக்க ஃபுட் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது உடம்புக்கு, குழந்தைங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இதனால் நமக்கு சேவிங்ஸும் கிடைக்கும், நமக்கு ஹெல்த்தும் கிடைக்கும். ஸோ இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இப்போ செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் பண்ணுறது. இப்போது சாட்டர்டே சண்டே அப்படின்னா ம வீக்லி ஃபுல்லாக நம்ம ஜாப் அந்த மாதிரி போயிடுவோம். பட் சாட்டர்டே சண்டே அப்படிங்கும்போது நம்ம எங்கேயாவது வெளியில் போகணும், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சில மைண்ட் செட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ணுறதுனால நம்மளோட சேவிங்ஸை நம்ம இழப்போம், கண்டிப்பாக இழந்துருவோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு திங்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம மறுபடியும் கடைக்கு போனால் அதை பார்த்தோன்னே வாங்கணும்னு தான் தோணும். ஸோ அந்த மாதிரி அதை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பிங் போகாமல் இருக்கலாம். அடுத்து தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா mall and theatre. Mall and theatre போகிறது வந்து இப்போது வந்து வீக்லி ஃபுல்லாக வேலை பார்க்குறவங்க வீக்கெண்டில் கண்டிப்பாக மால் போகிறது, தியேட்டர் போகிறது இதெல்லாம் இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஆனால் அப்படி போகிறதுனால நிறைய நமக்கு மணி லாஸ் தான் ஆகுது. அதுக்காக மால் அண்ட் தியேட்டர் நான் போகவே கூடாதுன்னு சொல்லலை. இப்போ வீக்லி ஒன்ஸ் போகிறத நம்ம மந்த்லி ஒன்ஸ் ஆக்கிக்கலாம். அப்போ நம்மளால் கொஞ்சம் savings பண்ண முடியும். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா கேமிங் சென்டர். இப்போ வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் பசங்க வந்து ஜாலியாக பார்க்கில் விளையாடுவாங்க, இல்லை தெருவில் பசங்களோட விளையாடுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. பசங்க வந்து மாலுக்கு போகணும், மாலில் போயிட்டு அங்கே உள்ள கேமிங் சென்டரில் போய் விளையாடணும். அதில் அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கிது. பட் இந்த மாதிரி போகும்போது நமக்கு நிறையவே மணி லாஸ் ஆகுது. இன்னொன்று பசங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ இது நம்ம பெட்டர் பார்க்கு கூட்டிகிட்டு போகலாம், அவங்கள ஃபுல்லாக விளையாட விடலாம். ஸோ அவங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கிடைக்கும், ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கும். இன்னொன்று நமக்கு மணி savings ஆகும். பார்க்கில் போய் நம்ம பெருசாக எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல. ஸோ பார்க்கு கூட்டிகிட்டு போகிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
இதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு. நம்ம வீட்டில் இருக்கும்போது மொபைல் வச்சுட்டு கண்டிப்பாக ஆன்லைனில் தான் நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்ல வரல, ஒரு லிமிட்டாக நம்ம வச்சுக்கணும். இப்போ நமக்கு தேவையான திங்ஸை மட்டும் நம்ம வாங்கலாம். நம்ம பார்க்குற எல்லாத்தையுமே நம்ம ஆர்டர் பண்ணுறோம். அது நம்ம பண்ணுற பெரிய தப்பு. இதே மிஸ்டேக் நானுமே பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் பார்த்துட்டே இருப்பேன். ஏதாவது பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் இருந்ததுன்னா இல்லை ஸ்லிப்பர்ஸ், பேக்ஸ் எதுனாலும் உடனே நம்ம ஆர்டர் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுனால நம்மளோட savings வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதை நான் ரொம்ப லேட்டராக தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் ஆன்லைன் ஷாப்பிங்கை ரொம்பவே குறைச்சிட்டேன். எனக்கு வீட்டுக்கு தேவையான க்ரோசரி திங்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் நான் அதில் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இப்போது எனக்கு ட்ரெஸ்ஸோட நீட் வந்து தேவை இருக்கும்போது மட்டும்தான் நான் வாங்குகிறேன், மற்றபடி நான் வாங்குறதில்ல. ஸோ நீங்களும் உங்கள் தேவைக்காக மட்டுமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுங்கள், மற்றபடி வேஸ்ட்டாக பண்ணாதீங்க. ஸோ இதனால் நிறைய மணி லாஸ் ஆகுது. நான் ஏற்கனவே நிறைய மணி லாஸ் இதனால் ஃபேஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் இதை வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களால் நிறைய savings பண்ண முடியும். இதெல்லாம் நான் என்னோடய லைஃப்பில் நான் தப்பு பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டது. ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த சேனலில் நிறைய money savings videos and gold savings videos இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். savings மட்டும்தான் நமக்கு எப்போவுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு அமௌண்ட்டும் நமக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோடய வீடியோஸ் பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.